சிங்கிள் பிளேயருங்கிறது விஜய் உள்ள வந்தால் தானே அது சிங்கிள் பிளேயர் ஃபீல் கிடைக்கும். இப்போ ஏடிஎம்கேக்கு
ஏடிஎம்கே விஜய் வந்தால் ஒரு பெர்செப்ஷன் கிடைக்கும்னு நம்புறாங்க.
அதான்.
நான் அந்த இடத்துக்குள்ள ஜானகி சிவாஜி மாதிரி விஜய் சிவாஜி மாதிரி காலி ஆயிடுவார். பலம் நிரூபிக்காத ஒருத்தர் வந்து ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிற என் கருத்தை தான் பிஎம்ஓக்கு சொல்லியிருக்கிறேன். பிஎம்ஓ பொறுத்தளவில் நான் என்ன சொல்லியிருக்கேன், நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, பவன் கல்யாண் மாதிரி ஒரு ஓட்டை பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா அது நமக்கு லாபமாக இருக்கும். விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சுட்டு 14 கூட்டணி வந்தது, கன்னியாகுமரி ஜெயித்து என்டிஏ, தர்மபுரி ஜெயித்து ரெண்டிஏ, தர்மபுரி ஜெயிக்கிறதெல்லாம் விஜயகாந்துக்கு கான்ட்ரிபியூஷன் தெளிவாக இருந்தது. அதே மாதிரி பவன் கல்யாண் பலத்தை நிரூபிச்சுட்டு வந்தது மக்களவையில் ஒரு லாபத்தை கொடுத்தது. அதே மாதிரி விஜய் எப்படியாவது மண்குதிரை ஆகாம பலத்தை நிரூபிச்சுட்டு வந்தாருன்னா அந்த பலம் 29ல லாபத்தை கொடுக்குங்கிறது என்னோட பார்வை. இப்பவே நீங்க சட்டமன்றத்துக்கு சேர்த்தீங்கன்னா அவரால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாம தோத்து போனாலும் எடப்பாடி என்ன சொல்லுவாருன்னா, பார்லிமெண்ட்டுக்கு விஜயை கைக்குள்ள வச்சுக்கிட்டு பாஜக மைனஸ், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு மைனஸ்ன்னு கடைசியாக 24ல கலத்தி விட்டார்ல, அந்த வேலையை காட்டுவார். எடப்பாடியை நம்ப முடியாது. எடப்பாடியும் 20 சீட்டுக்கு மேலே ஒரு யூடியூபர் மூலமாக போய் காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுத்தவர் தான். அதே மாதிரி விஜயும் காங்கிரஸ் தன்னை சிஎம்ஆ ஏற்றுக்கிடாதாருன்னு துடிக்கக்கூடியவர் தான்.